எல்லாருக்கும் வணக்கம். பேர் கார்த்திக், சென்னையிலேருந்து வரேன். லோவர் ஹிப்பு பேக் பெயினோட தான் வந்தேன் நான். மாஸ்டர்கிட்ட வந்த உடனே சொல்லிட்டு நான் எக்ஸசைஸ் பண்ணுறது டவுட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அஹ், வந்தேன். பட் ஸ்டார்ட் பண்ண ஜோஸில் வந்து அது வாட்டுக்கு போயிடுச்சு. எக்ஸசைஸ் நல்லா பெண்டு நிறுத்திட்டாங்க. இனி நான் ஆல்ரெடி தெரப்பி போயிட்டு இருக்கேன், தெரப்பி தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் கண்டினியூஸாக பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும்னு நினைக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு ஆக்சுவலாக ஒய்ஃபோட வர்ற மாதிரி தான். ஒய்ஃப் ஊரில் இல்லை, இருந்திருந்தாங்கன்னா அவங்களையும் கூட்டு வந்திருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணாமல் கூட்டு வந்துருவேன். இவ்வளோ பெனிஃபிஷியலாக முக்கியமாக என்னென்னா, ஓகே, இது எல்லாரும் டிஸ்கஸ் பண்ண தயங்குற ஓப்பனாக பேசுகிற டாப்பிக்கை வந்து இவ்வளோ மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணி அதை நம்ம மெச்சூர்டாக நமக்கு மெசேஜையும் கன்வே பண்ணி அது மூலமாக நம்ம பெனிஃபிட் ஆகிற அளவுக்கு இவ்வளோ விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கே வந்து நம்ம கொடுத்து வச்சவங்க நம்ம பாக்கியசாலிகள் தான். ஸோ இதை எல்லாத்தையும் நல்லா மே பெஸ்ட்டாக மேக் யூஸ் ஆஃப் பண்ணணுங்கிற இன்டென்ஷன் எனக்கும் இருக்குது, எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி நம்ம ம- இது மாஸ்தந்திரா என்லைட்டன்மெண்ட் குரூப்பில் இருக்கேன். ஸோ இது வரைக்கும் வந்து கரெக்டாக இன்னும் ஃபாலோ பண்ணலை. இன்னைக்கு கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிட்டு போனது வந்து கொஞ்சம் மொமெண்டம் கிடைச்சிருக்கு. ஸோ இனி ஒழுங்காக இதை ஃபாலோ பண்ணி மாஸ்டரோட கைடன்ஸை பிடிச்சிட்டு அஹ், என்ன என்ன சொல்ல, அவரோட ஃபுட் ஃபுட் ஸ்டெப்ஸ்லாம் நடக்க ஆரம்பிப்போம். Thank you.
Okay.